சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உன்னிடத்தில் எதையும் மறைத்து பேச விரும்பவில்லை. வெளிப்படையாகவே உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ கவனமாகவும் தைரியமாகவும் கேட்க வேண்டும். நான் சொல்வதை சொல்லிவிடுவேன். அதன் பிறகு என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்க கூடாதல்லவா? அதனால் மன தைரியத்தை வரவழைத்து கொண்டு அப்பா சொல்கின்ற விஷயம் என்ன விஷயமாக இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலையோடு இன்று என் வார்த்தைகளை நீ கேட்க தொடங்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, தைரியத்திற்கு உன்னிடம் பஞ்சமா? என் குழந்தையே, கண்களை ஒரு நொடி நீ உற்று பார்த்தாலே உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்ல மனநிலை வந்துவிடும் அல்லவா? சுற்றி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சரியானவற்றை எடுத்துச் சொல்லிவிடும் அல்லவா? இந்த சாய்பாபாவின் முன் நின்று உனக்கு எதையும் சொல்லும் நேரம் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் நன்மைகளை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம். எதற்கெடுத்தாலும் பயந்து ஓடியது ஒளிந்தது போதும். இனிமேல் பயப்பட இங்கு தேவையில்லை. பயப்படுவதற்கு நேரமும் இல்லை. வாழ்க்கை மிக குறுகிய காலம். இதை எத்தனை காலம் என்று நமக்கே தெரியாத பொழுது இருக்கின்ற நேரத்தில் நாம் பெற வேண்டிய எல்லா வெற்றிகளையும் பெறுவதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். நம் காலம் முடிந்த பிறகு கூட நாம் இங்கு எதையுமே குறை வைத்துவிட்டு போனதாக இருக்கக்கூடாது. நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டதாக இருக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனமாக பெற்றுக்கொண்டதாக இருக்க வேண்டும். உன்னோடு எந்த இடத்திலும் நான் உனக்காக மன உறுதியோடு வருவதை நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனையும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களும் உனக்கு தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்லதை நடத்தி சந்தோஷமான விஷயங்கள் உன்னை தேடி வரும். மன நிறைவோடு ஒவ்வொன்றும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். நல்ல விஷயங்களை உன்னால் நிச்சயமாக கண்டு கொள்ள முடியும். நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாகவே நடக்கும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன் வசமாகுவதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நடக்கும் எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சிந்தனைகள் என்று ஒவ்வொன்றையும் உன்னை தேடி வந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை காலமும் என் குழந்தை தொலைத்ததற்காக வருந்தியதே கிடையாது. ஏனென்றால் என் குழந்தைக்கு தெரியும், அப்பாவின் குழந்தையான என் குழந்தை உனக்கு தெரியும், நம்மை விட்டு செல்வது எதுவும் நமக்கானது இல்லை என்று. இதை நாம் வருத்தி கொண்டோ வேதனைப்படுத்தி கொண்டோ நம்மோடு நிறுத்தி வைத்து தேவையில்லாத நம் நிம்மதியை நாம் தொலைக்க கூடாது என்பதும் என் குழந்தைக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த அப்பாவின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்தாத அன்பு.
உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நான் பெரிதாக தெரிந்து கொண்டாலுமே ஒரு சில விஷயங்களை தான் நான் சில நேரங்களில் உன்னிடம் சொல்வேன். ஏனென்றால் நம்மை சுற்றி எப்படியெல்லாம் நடக்கிறதோ என்று தெரிந்தால் வருத்தப்படுவாய் அல்லவா? நீ வேதனைப்பட்டு நின்று விடுவாய். அதனால் வேறு எந்த செயலிலும் நீ கவனம் செலுத்த மாட்டாய். வேறு எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கும் என் குழந்தை நீ துணிந்து நிற்க மாட்டாய். அதனால்தான் உன் அப்பா எதையுமே உன்னிடத்தில் சொல்லும் நேரம் உனக்கு தெளிவாகவும் சரியாகவும் சொல்லிவிட வேண்டும் என்று நினைப்பேன். ஆனால் இனிமேலும் எதையும் மறைத்து எந்த ஒரு பலனும் இல்லை. நானும் என் குழந்தை வருந்தி விடுவேன், என் குழந்தை வேதனைப்பட்டு விடுமே என்று சொல்லி உனக்கு வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நான் தாங்கிக் கொண்டு உன்னை அங்கே நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது நீயும் அங்கே எல்லா விஷயங்களையும் தேவையில்லாமல் இழுத்து கொண்டு வருகின்றாய். தேவையில்லாத மனிதர்களோடு பேசுவது, அவர்களோடு உன் சகவாசத்தை வைத்துக் கொள்வதும் தவறான காரியம் அல்லவா? எல்லோரையும் நாம் இங்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவனுடைய மனநிலையும் நமக்கு எதிராக எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதனை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். நாமும் நம்முடைய வசதிக்கு தகுந்தாற் போல இவர்களோடு பேசினால் இப்பொழுது நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றோமே தவிர, அவர்கள் யார், இதற்கு முன்னால் இவர்கள் நமக்கு என்னென்ன துரோகங்களை செய்தார்கள், இவர்களிடத்திலிருந்து நமக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்தது என்பதனை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் மறந்து விட்டாய். நமக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களை எல்லாம் மறந்து விட்டாய். அன்று அவர்கள் பேசிய வார்த்தைகளை எல்லாம் நீ மறந்துவிட்டு உன்னுடைய செவிகளுக்கு அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்க முடியாதபடிக்கு இந்த மனிதர்கள் பேசியது எல்லாம் நாளடைவில் உனக்கு மறந்துவிட்டது. மீண்டும் அவர்கள் நல்லபடியாக பேசியவுடன் எல்லாவற்றையும் மறந்து அவர்களோடு நீ பேசிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவ்வளவு காயங்களையும் ஒருவருக்கு கொடுத்துவிட்டு ஒன்று நடக்காதது போல மீண்டும் அவர்களோடு பேசுகின்ற ஒரு மனநிலையில் ஒருவர் இருக்கிறார் என்றால் அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நொடியே நீ புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் மீண்டும் உன்னை காயப்படுத்தத்தான் வருகிறார்கள் என்று. அவர்களின் எண்ணம் இன்னும் முழுமையாக ஈடேறவில்லை, மீண்டும் உன்னை தேடி வரத்தான் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி அதில் மகிழ்ச்சியை கண்டு ரசிக்கின்ற இவர்கள் ஒரு காலமும் தெரிந்துவிட மாட்டார்கள். பாவங்களை சேர்த்து கொண்டே செல்லட்டும், அவர்களுடைய வருங்கால சந்ததிகளும் இதனால் பாதிக்கப்பட போகிறார்கள் என்பதனை நான் அடைவில் நாளடைவில் புரிந்து கொள்வார்கள். தெய்வம் எப்பொழுதுமே தன்னிடத்தில் வந்து நிற்கின்ற குழந்தைகள் தனக்கு என்ன கொடுக்கிறார்கள், இவர்கள் தட்சணையாக என்னென்ன வைக்கிறார்கள் என்பதனையெல்லாம் பார்ப்பது கிடையவே கிடையாது. அப்படியே வைப்பதாக இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருந்தால், மனதில் நல்ல எண்ணங்களோடு தேடி வந்திருந்தால், யாருக்கும் எந்த கெடுதலையும் நினைக்காத குழந்தையாக இருந்தால் தெய்வம் அந்த காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுமே தவிர அதுவும் அந்த குழந்தையினுடைய அன்பிற்காக மட்டுமே, மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் தெய்வம் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தெய்வத்தின் முன்னால் நிற்பதற்கு இருக்க வேண்டிய ஒரே ஒரு தகுதி, நீ தூய்மையான மனதோடு கள்ளம் கபடம் இல்லாத நெஞ்சோடும் நின்றுவிட்டால் இப்பொழுது வேறு எதையும் தெய்வம் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது கிடையாது. பொன்னையோ பொருளையோ நீ எப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்றோ எதையுமே எதிர்பார்ப்பது கிடையாது. தெய்வம் எதிர்பார்ப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் நீயும் தெய்வமும் உன் மீது வைத்த நம்பிக்கைக்காக தெய்வம் நீ எப்படி இருந்தால் சந்தோஷம் என்று நினைக்கின்றதோ அப்படி ஒரு சந்தோஷத்தை தெய்வத்திற்கு நீயும் கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அப்பா உன்னோடு நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் உனக்கு சொல்ல வேண்டாம் என்று நினைத்து தவித்த ஒரு விஷயத்தை இன்று நான் சொல்லப் போகின்றேன். இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் தெரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நம்மை மிகுதியான அளவில் வேதனைப்படுத்தி துன்பப்படுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை நாம் யோசித்தது போல தெய்வம் நமக்கு அன்பை கொடுத்திருக்கிறது. நாம் நினைத்தது போல தெய்வம் நமக்கான சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி நாம் தேவையில்லாத இனி கலங்க கலங்கி கொண்டிருக்க கூடாது. எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் நாம் ஒரு பொழுதும் மனம் வருந்தி நிற்கக்கூடாது. நமக்கு நடப்பது எல்லாமும் நல்லதுக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எந்த இடத்திலும் அப்பா வந்து நின்றுவிட்டால் அந்த இடத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சற்று சிறப்பு வாய்ந்ததுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நமக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனையெல்லாம் எண்ணி நீ கலங்குவதை விட உன்னை சுற்றிலும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்படியாவது உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை இந்த அப்பா தேடி வருகின்ற நேரங்கள் எல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் நடக்க வேண்டும் என்று தான் நான் விரும்புகின்றேன். அப்பா உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த தருணங்களில் எல்லாம் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வேண்டும் என்று தான் நான் விரும்புகின்றேன். இந்த வெற்றி ஒவ்வொன்றுமே உன்னை தொடர வேண்டும். இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை வந்து சேர வேண்டும். மனதார என் குழந்தை யோசிக்கின்ற விஷயங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் நினைக்கும் பொழுது இவை அத்தனையிலும் இருந்தும் உனக்கு புரிதல்கள் கிடைக்க வேண்டும். அப்படி அன்பு கொண்டும் இந்த அப்பாவின் மீது கொண்ட நம்பிக்கை கொண்டும் நீ எதையெல்லாம் அடைய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இது எல்லாம் இருக்கட்டும். என்ன நடக்கிறது? தைரியமாக நின்று இந்த செய்தியை கேட்கச் சொல்கின்ற அளவிற்கு நம் வாழ்க்கையில் என்ன நடந்து விட்டது என்று தானே யோசிக்கின்றாய். தீமையான விஷயம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை பல காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதன் உண்மை தன்மையை என்னவென்று உனக்கு புரியவில்லை. இது என்ன நடத்துகிறது, உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுக்கிறது என்று கேட்டாயானால், என் குழந்தை எப்பொழுதுமே நமக்கு வேண்டாத ஒருவர் நம்மை சுற்றி இருக்கிறார் என்றால் அவர்களின் மீது நாம் ஒருபொழுதும் நல்லெண்ணம் கொண்டவர்களாக இல்லை என்றால் அந்த இடத்தில் நாம் நாமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலுமே நம்மை யார் என்று தெய்வம் எடை போட்டு விட்டுத்தான் நமக்கு அடுத்த செயல்களை செய்யும் என்பதனை மறக்கக்கூடாது.
அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு நிறைவான ஒரு விஷயமாக இருப்பது இந்த தெய்வம். இந்த அப்பா நான் வந்து நிற்கின்ற இந்த நேரம்தான். அப்படியானால் முதலில் எந்த ஒரு காரியத்தை நீ செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை நீ யோசித்து கொள்ள வேண்டும். நாம் யாரோடு பேசுகிறோம், இவர்களோடு பேசலாமா வேண்டாமா என்பதனை பல முறை நீ சிந்தித்திருக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை செய்தார்கள், இவர்கள் எல்லாம் நமக்கு எப்படி இது போன்ற விஷயங்களை நடத்தினார்கள் என்று தெரியாமல் இருக்கும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்து நான் உனக்கானவற்றை எல்லாம் நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மன மகிழ்ச்சியோடும் மன தெளிவோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்திருந்தாலும், இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்கள் உனக்கு நடந்திருந்தாலும் அந்த விஷயங்களிலிருந்து நீ நிச்சயமாக உனக்கு விரும்பியதை நீ பெற்றுக்கொள்வாய். நிச்சயமாக இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் சரியாக நடக்கும் பொழுது தனக்கானது என்னவோ அது சரியாகவே கிடைத்துவிடும். அப்பா சில காலமாக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி சுற்றி பல தீய விஷயங்கள் நடக்கிறது. ஆனால் என் குழந்தை, இந்த தீய விஷயங்களை சந்திக்காமலேயே நாம் இருந்து விடலாம் என்று சொல்லி ஒரு வட்டத்திற்குள்ளேயே நீ முடங்கி கிடக்கின்றாய். அதற்குள்ளேயே நீ அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் வந்தால் பிரச்சனைகள், நாம் இவரோடு பேசினால் கஷ்டங்கள், நாம் இப்படி இருந்தால் அது துன்பங்கள் என்று சொல்லி எல்லாவற்றிலும் இருந்து நீ விலகி விடத்தான் நினைக்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் எதற்குள்ளும் என் குழந்தை நீ சென்று விட எண்ணவில்லை. சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை சரியாக நீ உணரவில்லை. அது மட்டும்தான் இந்த பிரச்சனைகளை நாம் சந்திக்கவில்லை என்றால் அது பிரச்சனையாகவே தான் இருக்கும் என்பது ஏன் உன் மனநிலைக்கு புரியவில்லை என்று தான் இந்த அப்பா எனக்கு தெரியவில்லை. அதாவது அப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகளின் அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று தெரிந்தால் அதை எதிர்கொண்டு வாழத்தான் நினைக்க வேண்டுமே தவிர அதை விடுத்து ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது என்னும் பொழுது அந்த பிரச்சனையை நாம் சந்திக்கவே கூடாது. சந்திக்காமலேயே இருந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் அது எப்பொழுதும் தீர்வை பெற்று உனக்கான புரிதலை கொடுக்கும். வாழ்க்கை என்ற அனுபவத்தை எப்படித்தான் உனக்கு கற்றுக் கொடுக்க முடியும்? எல்லா விஷயத்தையும் நீ நேர்மையாக இருந்தால் நிச்சயமாக உனக்கு வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.